பொதுச் செயலாளர், பொருளாளர் ஆகியோர் கலந்து உங்கள் அனைவருக்கும் எனது மாலை. இந்திய திருநாடு மட்டுமல்லாமல் உலக நாடுகளிலெல்லாம் வியக்கும் வகையிலே ஒரு அருமையான அரசியல் சாசன சட்டத்தை வடிவமைத்த சட்ட மேமேதை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை RSS என்கிற ஒரு கைக்கூலியாக இருந்து கொண்டு பாராளுமன்ற வளாகத்திலே புரட்சியாளர் வடித்த சட்டத்தை பயன்படுத்தி பதவி சுகம் கண்டு கொண்டிருக்கிற உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்கள் புரட்சியாளர் அவர்களை அவமானப்படுத்தியதோடு அவரை ஒட்டுமொத்த மக்களையும் அவர் அவமானப்படுத்தியிருக்கிறார். அவரை கண்டிக்கின்ற வகையிலே இன்று நெய்வேலியில் நாம் புரட்சியாளரின் சிலைக்கு முன்பே நாம் NLC SC/ST பணியாளர்கள் நலச்சங்கத்தின் சார்பாக நாம் வன்மையாக நம்ம கண்டனத்தை தெரிவிக்கிறோம் என்பதனை உங்கள் முன் தெரிவித்துக் கொண்டு நமது கோஷத்தின் வாயிலாக அமித்ஷா அவர்களை கண்டித்து வைக்க உங்கள் உதவி செய்திடுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்தபடியாக முழக்கத்தை நமது சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் வாசிக்க நாம் ஒவ்வொருவரும் பின்தொடர்ந்து சொல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
இந்திய அரசே, ஒன்றிய அரசே,
இந்திய அரசே, ஒன்றிய அரசே,
அரசியல் சாசன தந்தையை
அரசியல் சாசன தந்தையை
அவமானப்படுத்திய அமித் ஷாவை
அவமானப்படுத்திய அமித் ஷாவை
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
ஒன்றிய அரசே, இந்திய அரசே, மதித்து விடு, மதித்து விடு,
ஒன்றிய அரசே, இந்திய மதித்து விடு, மதித்து விடு.
அரசியல் சட்டத்தை மதித்து விடு,
அரசியல் சட்டத்தை மதித்து விடு,
மதித்து விடு, மதித்து விடு,
மதித்து விடு, மதித்து விடு.
அரசியல் சட்டத்தை மதித்து விடு,
அரசியல் சட்டத்தை மதித்து விடு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
அமித் ஷாவை கண்டிக்கின்றோம்,
அமித் ஷாவை கண்டிக்கின்றோம்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
சட்ட மேதையை அவமானப்படுத்திய
சட்ட மேதையை அவமானப்படுத்திய
அமித் ஷாவை மன்னிப்பு கேள்,
அமித் ஷாவை மன்னிப்பு கேள்.
உலக மக்களின் தலைவரை
உலக மக்களின் தலைவரை
உதாசீனப்படுத்திய உள்ளாட்சியே,
உதாசீனப்படுத்திய உள்ளாட்சி
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
இந்திய அரசே, ஒன்றிய அரசே.
இந்திய அரசே, ஒன்றிய அரசே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நலச்சங்கத்தின் சார்பாக.
நலச்சங்கத்தின் சார்பாக.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
பக்கத்தில் இருக்க நண்பா.
கைது செய், கைது செய்.
நெய்வேலி.
அமித்ஷாவை கைது செய். மதித்துவிடு, மதித்துவிடு.
அரசியல் சட்டத்தை மதித்துவிடு.
அரசியல் சட்டத்தை மதித்துவிடு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்.
அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
சட்ட மேதையை அவமானப்படுத்திய.
சட்ட மேதையை அவமானப்படுத்திய.
அமித்ஷாவே மன்னிப்பு கேள்.
அமித்ஷாவே மன்னிப்பு கேள்.
உலக மக்களின் தலைவரை.
உலக மக்களின் தலைவரை.
உதாசீனப்படுத்திய உள்ளாட்சித்துறையே.
உதாசீனப்படுத்திய உள்ளாட்சித்துறையே.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
RSS கைக்கூலியே.
RSS கைக்கூலியே.
பிஜேபியை கண்டிக்கின்றோம்.
பிஜேபியை கண்டிக்கின்றோம்.
அம்பேத்கரை மதிக்காத.
அம்பேத்கரை மதிக்காத.
மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
மோடி அரசே, மோடி அரசே.
மோடி அரசே, மோடி அரசே.
அமித்ஷாவை கைது செய்.
அமித்ஷாவை கைது செய்.
லவுடாக பேசுங்க, சத்தமாக.
சட்ட மேதை புரட்சியாளர் டாக்டர் BR Ambedkar அவர்களை பாராளுமன்றத்திலே அவமதிப்பு செய்த பிஜேபியின் உள்ளாட்சித்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து என்எல்சி எஸ்சி எஸ்டி பணியாளர் நலச்சங்கத்தின் சார்பிலே புதுக்குப்பம் ரவுண்டானில் உள்ள புரட்சியாளர் வெண்கல சிலைக்கு முன்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு எமது நலச்சங்கத்தின் துணைத் தலைவர்கள், பகுதி செயலாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், சங்க உறுப்பினர்கள், சமுதாய முன்னணிகள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்திலே சிறப்புற செய்தார்கள். இந்த நிகழ்விலே என்னோடும் கலந்து கொண்டு இதற்கு பேர் உதவியாக இருந்த எமது நலச்சங்கத்தின் பொதுச் செயலாளர், பொருளாளர், அலுவலக செயலாளர், துணைத் தலைவர்கள் அனைவருக்கும் நான் நன்றி தெரிவித்து.